வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று தேசிய மாணவர் படை நடத்தும் ஏ சர்டிபிகேட் எக்ஸாம் நடைபெற்றுள்ளது. மெட்ராஸ் ஏ குரூப்பின் கீழ் தமிழ்நாடு தென் பட்டாலியன் வேலூரின் கீழ் இயங்கும் ஆற்காடு வட்டத்தின் ஏ சர்டிபிகேட் தேர்வு இன்று சுமார் ஏழு பட்டாலியன் பள்ளிகளுடனும் அதிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து மாணவ மாணவியரின் பங்கேற்புடனும் மிக சிறந்த முறையில் நடைபெற்றுள்ளது. இத்தேர்வு ஏஓ சுரேஷ் குருவா அவர்களின் தலைமையிலும் ராணிப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியரான ஜி அருண்குமார் அவர்களின் தலைமையிலும் மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து இத்தேர்ச்சியில் weapon training, drill, written test, map reading என பல தேர்ச்சி கட்டுகள் உள்ளன என்றும், இத்தேர்ச்சியில் பங்கு பெற்று தேர்ச்சி அடையும் மாணவர்களுக்கு மத்திய அரசின் சார்பாக சான்றிதழ்கள் வழங்கப்படும் என்றும், அச்சான்றிதழ் மத்திய அரசு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளுக்கும் காவல்துறை சம்பந்தப்பட்ட தேர்ச்சி தேர்வுகளுக்கும் மற்றும் மேற்கல்வி படிக்கும் மாணவ மாணவியருக்கும் மிகுந்த பயனளிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உன்னால் முடியாது என்று என் பின்னால் நின்று ஆயிரம் பேர் சொன்னார்கள். ஆனால் உன்னால் முடியும், உன்னால் மட்டும்தான் முடியும் என்று என்னை ஊக்குவித்த ஒரு தெய்வம் ஆசிரியர் என்னும் பொன் வரிகளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் ஏழு பட்டாலியனை சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் தேசிய மாணவர் படை அலுவலர்களுக்கு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் தனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி எனும் சொல்லுக்கிணங்க விடாமுயற்சியாலும் கடின பயிற்சியாலும் இம்மாணவர்களை தேர்ச்சி பெறச் செய்து நன்கு பயிற்சி அளித்து இந்நாளை அசத்திய தேசிய மாணவர் படை அலுவலர்களான ஆயிலம் தேசிய மாணவர் படை அலுவலர் திரு பால் தேவசேகம், இஸ்லாமிய தேசிய மாணவர் படை அலுவலர் திரு ஜமீல், வாலாஜா தேசிய மாணவர் படை அலுவலர் திரு பாபு அருள் பிரசாத், பெல் ராமகிருஷ்ணா தேசிய மாணவர் படை அலுவலர் திரு பாலா, ராணிப்பேட்டை தேசிய மாணவர் படை அலுவலர் திரு கபில்தேவ், கூட்டுத்தாக்கு தேசிய மாணவர் படை அலுவலர் திரு மதிவாணன், பொன்னை தேசிய மாணவர் படை அலுவலர் திரு கணேஷ் பரதராம் மற்றும் இத்தேர்ச்சியை நன்முறையில் நடைபெறச் செய்ய உறுதுணையாயிருந்த ராணிப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியரான ஜி அருண்குமார் ஆகியோரின் மேற்பார்வையில் இன்று ஏ சர்டிபிகேட் தேர்வு தமிழ்நாடு தென் பட்டாலியன் வேலூரின் கீழ் மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது. கல்வி எனும் பெருங்கடலிலிருந்து கரை தேர்ந்திடும் கலங்கரை விளக்கமே ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்களின் பயிற்சியாலும் விடாமுயற்சியாலும் இன்றைய தினம் சிறப்பாக அமைந்ததற்கு சுகம் டிவியின் வழி அனைத்து ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் தேசிய மாணவர் படை அலுவலர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.